ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோட En Ulagam En Bharathi YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைபர் செஞ்சுட்டு பாருங்கள். நான் வந்து நிறைய ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். ஏற்கனவே வந்துட்டு அரிசி களைஞ்ச தண்ணியில் முகத்தில் உள்ள மங்கை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன். அதிகமான பேர் பார்க்கல, கண்டிப்பாக பார்த்து பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு நாம் செம்பருத்தி பூ வச்சு தான் அதே மங்குக்கு தான் நாம் இன்னொரு ட்ரீட்மெண்ட்டு பண்ண போகிறோம். இந்த பூ வந்துட்டு எல்லா இடங்கள்லையுமே ரொம்பவே ஈஸியாக கிடைக்கிற பூ. உங்களுக்கு எவ்வளோ பூக்கள் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட காம்பையும் மகரந்தத்தையும் கிள்ளிடுங்க. கிள்ளிட்டு இது ஏற்கனவே நான் அலசி வச்சுருக்க பூ தான். ரோட்டோரங்களில் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக அந்த பூவை நல்லா அலசிடுங்க. இல்லைன்னா அதுவே நம்ம முகத்துக்கு ஒரு அலர்ஜியை கொடுத்துரும். நல்லா அலசிட்டு இது போல் காம்பெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நாம் வந்துட்டு மிக்சியில் சேர்த்து இதை லேசாக அரைச்சிடலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி பன்னீர் தான் சேர்த்துருக்கேன். அது கூட எப்போதுமே நீங்கள் மிக்சியில் ஏதாவது அரைச்சிங்க அப்படின்னா முகத்துக்குன்னு இல்லை, நம்ம சாப்பிட்றதுக்காக இருந்தாலும் சரி, எப்போ நீங்கள் அரைச்சிங்கனாலும் இந்த போல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு பல்ப்பு மோடில் இந்த சைடும் அந்த சைடும் விட்டுருங்க. விட்டுட்டு அதை அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சமையலுக்காக இருந்தாலும் சரி முகத்துக்காக இருந்தாலும் சரி பயன்படுத்துங்க. நம்ம எப்படி கழுவி வச்சோன்னாலும் அதில் கொஞ்சமாவது அழுக்கு இல்லாமல் இருக்காது. அதுக்கப்புறமா தண்ணியை நல்லா ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாம் இப்போ இந்த செம்பருத்தி பூவை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட காய்ச்சாத பால் இருந்தால் சேர்த்துக்கலாம். பால் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுக்காக ரோஸ் வாட்டரை நான் பயன்படுத்துகிறேன். உங்கள்கிட்ட ரோஸ் வாட்ரு நீங்கள் வீட்டிலையே தயாரித்தது இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வீடியோவுக்காக என்கிட்ட இருந்ததை சேர்த்துருக்கேன். கடைகளில் வாங்குறதை விட நம்ம வீட்டிலையே ரோஸ் வாட்டர் ரெடி பண்ணுறது ரொம்ப நல்லது. இது போல் பன்னீர் விட்டு நல்லா அதை நைஸாக அரைச்சிடுங்க. இதை வடிகட்ட தேவையில்லை, அப்படியே நாம் பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வீட்டிலையே ரெடி பண்ணுற மெடிசன், எந்த கெமிக்கலும் இல்லாத இதை நீங்கள் முகத்தில் தடவி பாருங்கள். இது கூட நான் இன்றைக்கி வந்துட்டு கடலை மாவு இருந்தால் சேர்த்துக்கலாம், அரிசி மாவும் சேர்த்துக்கலாம், அல்லது முல்தானி மட்டி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரிசி மாவு கலந்துருக்கேன். அரிசி மாவு எனக்கு முகத்துக்கு செட் ஆகும் அப்படிங்கிறதுனால, எனக்கு பிடிச்சது அரிசி மாவுங்கிறதுனால நான் அரிசி மாவு கலந்துருக்கேன். நல்லா இதை கலந்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பாட்டிலில் கூட வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து தண்ணி பத்தலை அப்படிங்கிறதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் ரோஸ் வாட்டரை சேர்த்துருக்கேன். அது கூட நல்லா கலந்துட்டு இதை நீங்கள் எத்தனை மணி நேரம் வேணாலும் முகத்தில் வச்சுக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இருக்காது. எப்போதுமே எந்த ஒரு மெடிசனுமே நாம் நைட்டில் பயன்படுத்துகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதை முகத்தில் பூசிட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் வச்சுருக்கலாம். கழுவிட்டு நீங்கள் படுத்துருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மங்குங்கிற முகத்தில் நம்ம மங்குங்கிற பிரச்சனையே இருக்காது. சூப்பரான ஒரு சொல்யூஷன். செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக்.